2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு மூன்றாவது நாளாக இன்று இடம்பெற்றது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நேற்று முன்தினம் முதல் தபால் மூல வாக்களிப்பு உத்தியோகபூர்வமாக இடம்பெற்றது. மாவட்ட செயலக அலுவலகங்கள், தேர்தல் ஆணைய அலுவலகங்கள், சிரேஷ்ட பொலிஸ் மா அதிபர் மற்றும் மூத்த பொலிஸ் மா அதிபர் அலுவலகங்கள், போலீஸ் கண்காணிப்பாளர் மற்றும் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் அலுவலகங்கள், போலீஸ் நிலையங்கள், சிறப்பு அதிரடிப்படை முகாம்கள், சிறப்பு போலீஸ் பிரிவுகள் மற்றும் VIP பாதுகாப்பு பிரிவினர் ஆகியவற்றில் பணிபுரியும் ஊழியர்கள் தபால் மூலம் வாக்களிக்க முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இதன்படி நேற்று முன்தினம் முதல் முப்படைகளின் அதிகாரிகள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களின் ஊழியர்களும் வாக்களித்தனர். இந்நிலையில் நேற்று வாக்களிக்க முடியாத போலீஸ் உத்தியோகத்தர்கள் இன்று வாக்களித்தனர். இதேவேளை இந்த 3 நாட்களுக்குள் தபால் மூலம் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் எதிர்வரும் 11 அல்லது 12ஆம் திகதிகளில் மாவட்ட செயலகத்தில் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவர் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது சமூக ஊடகங்களின் ஊடாக பொய் பிரச்சாரங்கள் மற்றும் வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள் அதிகரித்துள்ளதாக சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கஃபே அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்துடன் 2019 ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது என கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளரான மனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதிகளில் சமூக ஊடகங்கள் தொடர்பில் கஃபே அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் மேற்கொண்ட கண்காணிப்புகளின்படி 5 வேட்பாளர்களை இலக்கு வைத்து வெறுப்பூட்டக்கூடிய பிரச்சாரங்கள், பொய்யான செய்திகள் மற்றும் தவறான தகவல்கள் பகிரப்படுகின்றமை தெரியவந்துள்ளது. இது சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கு தடையாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.